வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை உங்களை எல்லாம் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்றைய தினம் நமது காணொலி வாயிலாக ஆலயத்தில் இருக்கக்கூடிய பலிபீடத்துடைய தன்மையை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். நம்ம கோவில்கள்லாம் நம்ம பார்த்திருப்போம், ஆலய இறை மூர்த்திகள் மூலஸ்தானத்துக்கு முன்னாடி அந்த கடவுளுக்கு உண்டான வாகனம் இருக்கும். உதாரணமா சிவன் கோயில்னா நந்தி இருக்கும், அம்பாள் கோயில் தனி அம்பாள் கோவிலா இருந்தா சிம்ம வாகனம் இருக்கும், அன்னபக்ஷி வாகனம் இருக்கும். முருகப்பெருமானுடைய ஆலயமாக இருந்தால் மயில் வாகனம், மயூரம்னு சொல்லக்கூடிய மயில் வாகனம் இருக்கும். இந்த வாகனங்களுக்கெல்லாம் ரொம்ப அருகாமையில பக்கத்துல பலிபீடம்னு ஒண்ணு இருக்கும். அந்த பலிபீடம் எதற்காக வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா, தேவதைக்கு நைவேத்தியம் பண்ணும்போது, சுவாமிக்கெல்லாம் நைவேத்தியம் பண்ணும்போது கடைசியா அன்ன பலின்னு சொல்லி ஒரு உருண்டை சாதத்தை அதுல வச்சு பலி போட்டு அந்த காகத்துக்கு சாதமா வைப்பாங்க, நைவேத்தியமா வைப்பாங்க. இந்த பலிபீடம் அப்படிங்கிறது இறைவன் வந்து கடவுள் மூர்த்தங்கள், இறை மூர்த்தங்கள்லாம் சாப்பாடு சாப்பிடுறதா அர்த்தம். அந்த ஆகாரத்தை சுவாமி எடுத்துக்கிறதா சாப்பிடுறதா அர்த்தம். அந்த பலிபீடத்தை போற வர்ற எல்லாரும் இப்பெல்லாம் நீங்க ஆலயங்கள்லாம் போய் பாத்தீங்கன்னா விளக்கை ஏற்றி அந்த பலிபீடத்து மேல வைக்கிறாங்க. விபூதி வச்சுட்டு மீதி விபூதி அந்த பலிபீடத்துல கொட்டி வச்சிடுறாங்க. அந்த பலிபீடத்தை தொட்டு வணங்குறாங்க. இதெல்லாம் ஆகம ரீதியாக பெரிய குற்றங்கள், அதெல்லாம் பெரிய தவறு. பலிபீடங்களை அங்க கோவில் பூஜை பண்ற அர்ச்சகரை தவிர, அந்த அர்ச்சகர்லயும் பரிச்சாரகர்னு ஒருத்தர் இருப்பார், அந்த பரிச்சாரகர் தவிர வேற யாரும் தொடக்கூடாதுன்னு சாஸ்திரம் ஆகமங்கள்லாம் அப்படிதான் சொல்லுது. அந்த பலிபீடத்தை மேபி நம்ம தெரியாம நம்ம கை பட்டுட்டாலோ, நம்ம அந்த பலிபீடத்தை தொட்டுட்டாலோ திரும்பி வந்து குளிக்கணும்னு சாஸ்திரம். பலிபீடத்தை தொட்டு ஆலயத்துக்குள்ளேயே போகக்கூடாது. அதுக்கு பேரு பலிபீடம், பலி கொடுக்கக்கூடிய இடம்னு அர்த்தம். பலினா நீங்க நினைக்கிற மாதிரி இந்த ஆடு மாடு வெட்டுறது, இந்த ரத்த பலி கொடுக்கறது கிடையாது. அந்த மாதிரி தவறான ஒரு எண்ணம் வேண்டாம். பலிங்கிறது இறைவனுக்கு ஆகாரமாக நிவேதனமாக அளிக்கப்படக்கூடிய இடம். அதனால அந்த பலிபீடத்தை யாரும் தொட்டு வணங்கக்கூடாது, அது பெரிய தோஷம். அதே போல அந்த பலிபீடத்து மேல தீபம், அகல் தீபம் வைக்கிறது, விபூதியை கொட்டி வைக்கிறது, இந்த மாதிரி ஒரு ஆகம குற்றங்கள் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளை நண்பர்கள்லாம் கண்டிப்பாக தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆலய சுத்தம் ஆண்டவன் இருக்கும் இடம்னு அர்த்தம். சுத்தமான இடத்துலதான் இறைவன் இருக்கார் அப்படிங்கிறது முன்னோர்களுடைய வாக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஆலயத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். சுவாமிகிட்ட இருந்து வாங்கக்கூடிய விபூதி, இன்னும் சொல்ல போனா அந்த ஆலயத்துல பூஜை பண்ணக்கூடிய அர்ச்சகர் கையாலத்தான் விபூதி வாங்கணும். ஒரு பழமொழி ஒண்ணு நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்படின்னா சிவனுடைய சொத்தை எடுத்துக்கிறது அர்த்தம் கிடையாது. சிவனுடைய ஆலயத்துடைய நிலங்களையோ ஆலயத்துக்கு உண்டான பொருட்களையோ எடுத்துக்கிறது மட்டும் கிடையாது, அதுவும் தான், அது மட்டுமே கிடையாது. சிவனுடைய சொத்துங்கிறது விபூதி முக்கியமானது. அவருடைய முதல் சொத்து விபூதி.
அந்த சிவனுடைய சொத்தை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கறதுக்காகத்தான் அந்த ஆலயத்துல வந்து அர்ச்சகரை நியமிச்சிருக்காங்க. அர்ச்சகர்னு ஒருத்தரை நியமிச்சிருக்காரு. அந்த அர்ச்சகர் கையாலத்தான் விபூதி வாங்கணும். அர்ச்சகர் கையால வாங்கக்கூடிய விபூதி சிவன் அவரே தான் கையால அந்த சொத்தை பிரிச்சு கொடுக்கறதா சாஸ்திரம். ஆகையினால அர்ச்சகர் இல்லாத பட்சத்துல, கோவில்ல அர்ச்சகர் இல்லாத பட்சத்துல நம்ம அங்கிருந்து திருநீரை எடுத்துக்கிட்டு வரக்கூடாது. எடுத்துட்டு வந்து நெத்தியில விபூதியா வச்சுக்க கூடாது. அப்படி நாம எடுத்துக்கிட்டோம்னா சிவன் சொத்தை அபகரிச்சுட்டு வர்றதா அர்த்தமாயிடும். அதனால அர்ச்சகர் கையாலத்தான் விபூதி வாங்கணும். அப்படி வாங்கக்கூடிய விபூதியை முழுமையா பயன்படுத்தணும். கொஞ்சோண்டு நெத்தியில வச்சுட்டு மீதி அப்படியே கோவில் சிவத்துல கொட்டிட்டு வர்றதெல்லாம் பெரிய தோஷம். அதெல்லாம் மிகவும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஆகையினால ஆலயத்துல வாங்கக்கூடிய விபூதியை முழுமையா நெத்தியில வச்சுங்க. சப்போஸ் மீந்து போச்சுன்னா ஒரு சின்ன பேப்பர்ல கட்டி வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து எல்லாருக்கும் கொடுங்க. சிவன் கோவில் விபூதியோ முருகன் கோயில் வாங்குற விபூதியோ வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது அப்படின்னு சிலர் தவறான ஒரு கருத்து நிலவுது. அது தவறு. ஆலயத்துல அர்ச்சகர் கையால வாங்கக்கூடிய விபூதியை தாராளமா வீட்டுக்கு எடுத்துட்டு வரலாம், எந்த தவறும் கிடையாது. ஆகையினால ஆலயத்திற்கு போனோம்னா பலிபீடத்தை தொட்டு தயவு செய்து வணங்காதீர்கள். வாங்கக்கூடிய விபூதியை முழுமையா பூசிக்குங்க, இல்லைன்னா கொஞ்சம் மீந்தாலும் வீட்டுக்கு எடுத்து வந்துருங்க. ஆலயத்தை சுத்தமாக பராமரிப்பதற்கு நீங்கள் எல்லாம் உதவி செய்ய வேண்டும். ஒரு ஆலயத்தை சுத்தமா வச்சுக்கிட்டோம்னா 100 ஆலயங்களை வழிபட்ட ஒரு பலன் முழுமையா நமக்கு கிடைக்கும். அதனாலதான் 63 நாயன்மார்கள்ல ரொம்ப மிகவும் முக்கியமானவரான அப்பர் பெருமான் கையில எந்த நேரம் உழவாரத்தோடு சுத்திட்டு இருப்பார். ஆலயத்தை சுத்தம் பண்றதுக்காகவே அவருடைய வாழ்நாளை கழித்தவர். அதனால ஆலய சுத்தம் தான் ஆண்டவன் சேவை. எனவே நண்பர்கள் தயவு செய்து ஆலயத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள உதவுங்கள். அதே போல பலிபீடத்தை தொட்டு வணங்காதீர்கள், அது மிகப்பெரிய தவறு. நன்றி.